அடிச்சான்டா. எங்க காட்டு காட்டு. ஏய், பாத்து பாத்துரா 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 பாத்துரா, விட்றாத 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 விட்றாத.
நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன்.
என்ன மீன் போட்டுருக்கு? ஏய், குத்துதுடா குத்துதுடா. ஐயோ, இல்லைடா, விரால் தான் நினைக்கிறேன்டா. எனக்கு தெரிஞ்சு அதில் விரால் தான் இருக்குடா.
இருக்கு.
இது ரொம்ப பெரிய சைஸாக போட்டிருக்க ஃபுட்டு, பரவாயில்லையா? பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும், போடு.
அதெல்லாம் பிடிச்சிடணும். நான் போடுறேன், நான் போட்டு.
இல்லைடா, எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அடிச்சான்டா. எங்க காட்டு காட்டு. ஏய், பாத்து பாத்துரா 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 பாத்துரா, விட்றாத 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 விட்றாத. கேட்டு சரியான வேற.
நான் சொன்னேன்ல, இங்க மேய்ஞ்சது, நான் பார்த்துட்டு தான் போனேன்.
ஐய், என்னடா நீ விட்டியாடா?
நான் விட்டுட்டேன். இல்ல இல்ல இல்ல, தூக்கிடலாம், விடு.
சூரியான வரடா, சூப்பர்ரா. அவனை போய் போட சொல்கிறா, நீ போய் போடுறா போடா. பரவாயில்ல, அடிச்சிட்டான் பாரு, நல்லா வேறா. ஐய், பார்த்து அந்த ஓடையில் போய் விழுந்துட போகுது.
பாருங்க,
கஷ்டப்பட்டு போச்சு. வாளியில் போடு, வாளியில் போடு, வாளியில் போடு, வாளியில் போடு.
இந்த பக்கம் தரலாம். பாருங்க, நமக்கு ரெண்டாவது விரால் தான் கிடச்சிருக்கு.
இங்கே விரால காட்டு, எப்படி காட்டுறா?
இங்க வையா.
ஏய், கையில் எடுத்துடா, கையில் எடுறா பார்ப்போம் எப்படி இது. இது இங்கே பாரு, சூப்பர்ரா. கஷ்டப்பட்டதுக்கு பலன்றா உங்களுக்கு. போட்டியா? காட்டு.
ரெண்டாவது விரால்,
இங்கே ஒரு வாளியவே ஆட்டுது பாரு, இது பார்த்து துள்ளிட போகுது ஓவரா.
ரெண்டாவது விரால் நண்பா.
ஏய் ஏய், தூக்கு தூக்கு, ரெண்டு தூக்கு ரெண்டு தூக்கு ரெண்டு தூக்கு.
பாருங்க, நான் எடுத்து போட்டுறேன்.
பரவாயில்ல, கஷ்டப்பட்டதுக்கு பலன் ரை. பரவாயில்ல, கஷ்டப்பட்டது பலன். மீன் கொத்தடா போட்டீங்க.
ம்
ஆக்சுவலாக இந்த இடமே சூப்பராக இருக்குல்லடா.
ஆமாண்ணா.
இந்த பக்கம் வயல், நடுவில் ரோடு, இந்தாண்ட பக்கம் வாய்க்கால். இதை தாண்டி பெரிய இடத்த பற்றியா இல்லையா? வாய்க்கால், ரோடு, வயல். காட்டு. ஒரே நிமிஷம். பெரிய விரால் இருக்குது பற்றியா இல்லையா? என்ன
சரி,
ம்
இங்கே போட மாட்டேங்கிறீங்களா?
வேணாம்,
நீங்கள் மண்ணு கொட்டுது பாருங்க. அழைக்கிறேன் பார்க்குறியா?
விரால் ஓடு.
பறத்துருவேன் நான் இதை. நான் பறக்கிறதையாவது என்ன
வேணாம் வேணாம், பாவம் விடு.
பறக்கூடாது.
அது ஆண்மை. சரிப்பா, இடம்னா இப்படி இருக்கணும்டா. நான் கண்டிப்பாக சொல்கிறேன். என்ன சொல்கிற?
ம்.
ரோடு, இந்தாண்ட வாய்க்கால், வாய்க்காலுக்கு அந்தாண்ட ஒரு ரோடு போகுது பாரு.
ஆக்சுவலாக வந்து இந்த நீரோடை வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால்லேருந்து ஆற்றுக்கு தண்ணி போகிற ஒரு ஓடை தாங்க இது, அணை தான் இது. ஆக்சுவலாக வந்து இதுலேயும் வந்து மீன் துள்ளும். இப்போ கொஞ்சம் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால துள்ளல. இதுலேயுமே வந்து மீன் துள்ளும், இதுலேயுமே வந்து பிடிப்பாங்க. என்னென்ன
எட்டுண்ணா.
ஆ
8.
பார்ப்போம். ஓ இந்தாண்ட இது.